ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
கரூர் சம்பவத்தை தொடர்ந்து கட்சித் தலைவர்களின் ரோட் ஷோ, பிரச்சார கூட்டங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக கருத்து கேட்பதற்கான அனைத்து கட்சி கூட்டம் நடத்த முடிவெடுக்கப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் கே என் நேரு, மா சுப்பிரமணியன், ரகுபதி தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் அரசு தரப்பில் முன்மொழியப்பட்ட பரிந்துரைகள்: அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு டெபாசிட் தொகை நிர்ணயிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் வரை கூடும் கூட்டங்களுக்கு ஒரு லட்சம், ஐம்பதாயிரம் பேருக்கு மேல் கூடும் கூட்டங்களுக்கு இருபது லட்சம் டெபாசிட் தொகையாக நிர்ணயிக்க திட்டம். ரோட் ஷோ நடத்தும் அரசியல் கட்சிகளிடமிருந்து பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் பேர் வரை கூடினால் வைப்பு தொகை மூன்று லட்சம், இருபதிலிருந்து ஐம்பதாயிரம் பேர் வரை கூடினால் எட்டு லட்சம், ஐம்பதாயிரத்துக்கு மேல் கூடினால் இருபது லட்சம் தொகையும் கட்ட பரிந்துரை. நிகழ்ச்சிக்கு முன்னதாக இரண்டு மணி நேரம் முன்னர் மக்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும். ரோட் ஷோ, பொதுக்கூட்டங்கள் மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாகவே முடிக்க வேண்டும். அனைவரும் அமைதியாக கலைந்து செல்வதை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உறுதி செய்ய வேண்டும். மூன்று மணி நேரத்துக்கு மேல் அவகாசம் தேவைப்பட்டால் போலீஸ் அதிகாரி முடிவெடுப்பார். குறிப்பிட்டதை விட ஐம்பது சதவீதத்திற்கு மேல் எண்ணிக்கை கூடினால் வைப்பு தொகை திருப்பி தரப்பட மாட்டாது என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற நிபந்தனைகளுடன் பிரச்சார கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து ஹைகோர்ட்டில் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது.